குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி குக்கு குக்கு ஒந்துல யாரு மீன் கொத்தி குக்கு குக்கு அள்ளி மலை கொடி அங்காதமே ஒத்தார ஒத்தார சந்தனமே முல்ல மலை கொடி முத்தாரமே எங்கூரு எங்கூரு குத்தாளமே.
இறால் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இறால் தொக்கு செய்ய போகிறோம். செட்டிநாட்டு முறைப்படி செய்ய போகிறோம். இறால் பார்த்தா இவ்வளோ பெருசாக வாங்கிட்டோம்னா நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம பெருசாக வாங்குறது.
அண்ணா கிளி அண்ணா கிளி அடி ஆல மர கிழவண்ண கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வ குடி கம்மக்கர காணியெல்லாம் பாடி திரிஞ்சானே ஆதிக்குடி நாய் நரி பூனை கொண்டா இந்த ஏரி குளங்கூட சொந்தமடி.
போன வீடியோவில் இறால் எப்படி கழுவுறதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கேன்.
அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பாருங்க.
செட்டிநாட்டு முறைப்படி இறால் தொக்கு செய்ய போகிறோம். தேவையான பொருள்கள் பார்க்கலாம். இறால், தேங்காய், தக்காளி, வெள்ளைப்பூடு, சோம்பு, தனி மிளகாப்பொடி, வெங்காயம், பச்சை மிளகாய். இறால் தொக்கு செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். இவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. வெங்காயம், பச்சை மிளகாய் வெங்காயம் பச்சை மிளகாய் போடுறேன்.
அதுக்குள்ளேயுமா?
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ வந்து வெள்ளைப்பூண்டையும் சோம்பையும் எடுத்து அரைச்சிக்கிறோம். பாருங்கள், வெள்ளைப்பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். சோம்பு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சு வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ம் இங்கே பாருங்க, இறால வந்து தே தேங்காய் பாலில் போடுறேன். தேங்காய் பாலில் போட்டு இந்த சோம்பும் வெள் பூண்டும் அரைச்சி வச்சுருந்தேன்ல, அதை போடுறேன். இப்போ கொஞ்சம் போட்டால் போகாது. நம்ம எடுத்து வச்சுருந்த அளவுப்படி அந்த எல்லாத்தையும் போட்டுருங்க.
இது ஒரு வாட்டி நான் செஞ்சு பார்க்குறேன்.
போட்டுட்டு இந்த மிளகாத்தூள் மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் இது கொஞ்சம் போடுறேன். கலக்கி ஊற்றிட்டேன். மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கோத்தா. உப்பு இங்கே பாருங்க, உப்பு கொஞ்சம் இந்த அளவுக்கு போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
உட்காந்துருக்கேன்.
அது சூப்பராக இருக்குது. இந்த இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த சோம்பு பூண்டு எல்லாம் வச்சு அரைச்சோம் இல்லையா, தக்காளி எல்லாமே இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படி கரைஞ்சி அப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். வெந்துருச்சு இறால். இப்போ சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு நல்ல டிஷ்ஷோட நாங்க உங்களை மீட் பண்றோம். Until then, bye from Wow Village Samayal.